மீனராசி என்பவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறாக அமையுது? மீனராசிக்கு அதிபதியே பகவான் குரு. அப்போ ஏழரை சனின்னு ஒன்று இருக்குமே அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம். ஜென்ம சனி தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். குரு பகவான் பயிற்சி உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். என்ன மாதிரி அனுகூலத்தை கொடுக்கும் அப்படின்னா, மீனராசிக்கு நியாயமாக பூர்வ புண்ணியஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கணும். பூர்வ புண்ணியஸ்தானங்கிறது என்ன? வந்தே ஆகணும். அஷ்டமத்தில் இருக்கிறதுனால, அஷ்டமத்தை பார்க்கறதுனால நான்குலேருந்து சுகம் கிடைக்குமா அப்படின்னா மறைந்த சுகங்கள் கிடைக்கும், மறைந்த பொருள்கள் வரும். இதெல்லாம் அவர் படுத்துவார். ஆக நமக்கு உப உடல் உபாதைகள் ஏதாவது உண்டா? நோய் நொடிகள் உண்டா? நோய் நொடிகள் அப்படிங்கிறது கவலைப்படக்கூடிய அச்சுறுத்தக்கூடிய எந்த நோயும் கிடையாது. சராசரியாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன இதுக்கு பேச வேண்டியது இல்லை. தன் பெற்ற குழந்தைகள்னால அருமையான பீரியடு. இன்வெஸ்ட் பண்ணுறது, இன்வெஸ்ட் பண்ணல ரிட்டர்ன்ஸ் வர்றது, ஸ்பெகுலேஷன் பிஸ்னஸ் பண்ணுறது, ஷேர் மார்க்கெட்டிங், இந்த பிட்காயின், இந்த மாதிரி பண்ணக்கூடியதெல்லாம் ரொம்ப பிரமாதமான ஒரு பலனை தரும். அதுக்கு அடுத்ததை உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு இன்னும் பெனிஃபிட்டபுளாக தரக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். எப்போ? August to December. அப்போ பொருள் பெருக்கம், எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்புகள், மனமகிழ்ச்சி, இதெல்லாம் உங்களுக்கு கொடுக்கறதுக்கான சூழல் இருக்குது. அப்போ தடைப்பட்ட விவாகங்கள் முடியணும், அந்நிய செலாவணிகள் சாதகமாக இருக்கணும், தொழிலில் இருக்கக்கூடிய பெருக்கங்கள் இருக்கணும். இதெல்லாம் நாளைக்கு தருமா சார் அப்படிங்கிற கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் இதுதான் விடை, இதுதான் pariharam, இதுதான் பலன்.